Kids Plot dot காம்க்கு வரவேற்கிறோம். இந்த கதையை அனுபவித்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கதையை ஆரம்பிக்கலாம். ஒரு முறை அமெரிக்காவில் ஒரு காலத்தில் சாரா என்ற இளம்பெண் வாழ்ந்து வந்தாள். சாரா எப்போதுமே ஈர்க்கப்பட்டாள். விசித்திரக் கதைகள் மற்றும் நிஜ வாழ்க்கை தேவதையை சந்திக்க வேண்டும் என்று கனவு கண்டார். ஒரு நாள், மந்திரித்த காட்டை ஆராயும்போது சாரா தன் வீட்டின் அருகே மின்னும் ஒளியில் தடுமாறினாள். அவள் நெருங்கியதும் ஒரு அழகான தேவதை பெயர் லில்லி அவள் முன் தோன்றினாள். தங்க பூட்டுகள் மற்றும் பட்டாம்பூச்சி இறக்கைகள் போன்ற மென்மையான இறக்கைகள். சாரா மற்றும் லில்லி விரைவில் சிறந்த நண்பர்களானார். அவர்கள் மாயாஜால காடுகளை ஆராய்வதிலும் கண்டுபிடிப்பதிலும் தங்கள் நாட்களைக் கழித்தனர். மறைக்கப்பட்ட பொக்கிஷங்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் உலகங்களைப் பற்றி அறிந்து கொள்வது. லில்லி தேவதை ராஜ்ஜியத்தின் கதைகளைப் பகிர்ந்து கொண்டார். லில்லிக்கு அமெரிக்காவின் வாழ்க்கையைப் பற்றி சாரா கற்றுக் கொடுத்தார். கடந்து செல்லும் ஒவ்வொரு சாகசத்திலும் அவர்களின் பிணைப்பு வலுவடைந்தது. அவர்கள் எப்போதும் ஒருவரையொருவர் ஆதரிப்பதாகவும் பாதுகாப்பதாகவும் சபதம் செய்தனர். ஒரு நாள், ராணி செராபினா, நாட்டின் ஆட்சியாளர், தேவதை இராச்சியம், ஒரு முக்கியமான பணிக்காக லில்லியை அழைத்தது. மாயாஜாலத்தை ஆற்றிய தேவதை தூசி ராச்சியம் குறைந்துவிட்டது, மேலும் தேவதைகள் தங்கள் சக்திகளை உயிருடன் வைத்திருக்க இன்னும் அதிகமாக தேவைப்பட்டனர். லில்லி திரும்பினாள். உதவிக்காக சாரா, அவளுடைய துணிச்சலும் சமயோசிதமும் விலைமதிப்பற்றதாக இருக்கும் என்பதை அறிந்திருந்தாள். ஒன்றாக, அவர்கள் அமைத்தனர். மயக்கமடைந்த காட்டில் மிகவும் அரிதான மலரான நிலவின் மலரைக் கண்டுபிடிக்கும் தேடலில் இருந்து, புராண மலரும் தேவதை தூசியின் முடிவில்லாத விநியோகத்தை உருவாக்க முடியும் என்று அது இருந்தது. சாரா மற்றும் லில்லி துணிச்சலானது. மந்திரித்த காட்டுக்குள் ஆழமாக, அவர்கள் பல்வேறு சவால்களையும் தடைகளையும் சந்தித்தனர், எதிர்கொண்டனர். துரோக பாதைகள், குறும்புக்கார வன உயிரினங்களின் புதிர்கள் மற்றும் உண்மையான நட்பின் சோதனை. சேர்ப்பு வழியில், அவர்கள் வன பாதுகாவலரைக் கண்டுபிடித்தனர். ஒரு புத்திசாலி மற்றும் பழமையான உயிரினம் அவர்களை வழிநடத்தியது. அவர்கள் சந்தித்த ஆபத்துகள். வனப் பாதுகாவலரின் உதவியுடனும், அவர்களின் அசைக்க முடியாத உறுதியுடனும், சாரா மற்றும் லில்லி ஒவ்வொரு சோதனையையும் முறியடித்தார், ஒவ்வொரு வெற்றியிலும் வலுவாகவும் நெருக்கமாகவும் வளர்கிறார். நீண்ட மற்றும் ஆபத்தான பிறகு பயணம், சாரா மற்றும் லில்லி இறுதியாக மந்திரித்த காட்டின் இதயத்தை அடைந்தனர். அங்கு கட்டுக்கதையான பிளாசம் நிலவொளி மலர்ந்தது. நிலா வெளிச்சம் மலரை குளிப்பாட்டியது போல, அதன் இதழ்கள் ஒளிமயமாக மின்னியது. பிரகாசம். சாராவும் லில்லியும் சேர்ந்து, மலரால் உருவாக்கப்பட்ட தேவதை தூசியை சேகரித்தனர். தேவதை ராஜ்ஜியத்தின் மந்திரம் தொடர்ந்து செழித்து வளரும். நன்றியுணர்வில் நிரம்பிய ராணி செராபினா நன்றி கூறினார். சாரா மற்றும் லில்லி அவர்களின் துணிச்சல் மற்றும் தன்னலமற்ற தன்மைக்காக, அவர்களின் அசைக்க முடியாத ஒரு சிறப்பு பரிசை வழங்குகிறார்கள். நட்பு. அவர்களின் தேடல் முடிந்ததும், சாராவும் லில்லியும் சாராவின் வீட்டிற்குத் திரும்பினர். அவர்கள் தங்கள் நேரத்தை அறிந்தார்கள். தேவதைகள் மனித உலகில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை மட்டுமே செலவிட முடியும் என்பதால் ஒன்றாக வரையறுக்கப்பட்டது.
இருப்பினும், அவர்களின் பிணைப்பு உடைக்கப்படாமல் இருந்தது. சாரா லில்லி அவர்களின் நட்பை எப்போதும் போற்றிப் பேணுவதாக உறுதியளித்தார். அவர்களின் மயக்கும் சாகசங்களின் நினைவுகள் அவள் இதயத்திற்கு நெருக்கமானவை. லில்லி, இதையொட்டி, வருகை தருவதாக உறுதியளித்தார். சாரா தனது கனவில், ஒவ்வொரு இரவும் அவளுக்கு மந்திரத்தையும் மகிழ்ச்சியையும் தருகிறாள். முற்றும்.